om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த ThiruchendurMurugan நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கணும்னு முடிவெடுத்துதான் உனக்கான வெற்றி வாக்கை கொடுக்க வந்திருக்கேன். நிச்சயமா நீ சந்தோஷப்பட்டு மனமகிழ்ந்து மனம் குளிர்ந்து போகும்படியும் நீ ஆச்சரியப்படும்படியும் அழகான விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க போறேன். இது வரைக்கும் வேணும்னா நீ ஆசைப்பட்டதும் எதிர்பார்த்ததும் நடக்காம போய் நீ என் மேல வருத்தத்தோடும் கொஞ்சம் கோபத்தோடும் இருந்திருக்கலாம். ஆனா உன்னை விட்டு போனது எதுவும் நிலையானதாக நிரந்தரமானதாக உன்னை விட்டு போகல. கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில கொடுப்பதற்காக தான் உனக்கே தெரியாம பல வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் என் செல்வமே. உனக்கானதே நீ ஆசைப்பட்டதை கண்டிப்பா உன் வாழ்வில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். அது வரைக்கும் என் மேல கோபப்படாம கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் கேட்ட உடனே செஞ்சு கொடுத்துடணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா உனக்கு நான் நல்லது செய்யணும்னு நினச்சி அதுக்கான வேலைகளை செய்யும் போதெல்லாம் உன் கர்ம வினையும் பாவ வினைகளும் அதை தடுக்கிற விதத்துல வேலை செஞ்சிடுது. இருந்தாலும் என் பிள்ளையான நீ கேட்ட பிறகு எப்படி ஒரு விஷயம் உனக்கு நடக்காமலும் கிடைக்காமலும் போகலாம்னு சொல்லி தான் உன் கர்ம வினைகளையெல்லாம் அழித்து நீ நினச்ச விஷயத்த இப்போது உன் வாழ்க்கையில வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க வந்திருக்கேன். நீ எப்போதும் எதற்காகவும் வருந்த வேண்டாம் என் செல்வமே. நீ தனியாக இருந்தாலும் உன் பலம் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். என் துணையோட நீ எல்லாவற்றையும் சிறப்பாக பெறப்போற. இந்த முருகனை முழுமையாக நீ நம்பும்போது நானே உன்னை ஆசிர்வதித்து உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி கொடுப்பேன். உன்னை எப்போ எங்கே நிறுத்தணும், எப்படி வாழ வைக்கணுன்றது எனக்கு நல்லா தெரியும். இது வரைக்கும் வேணும்னா உன் வாழ்க்கையில நீ துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிச்சிருக்கலாம். ஒரு சில மனிதர்களும் உன்னுடைய உறவை புரிந்து கொள்ளாமல் உன்னுடைய நல்ல மனசையும் உன்னுடைய உணர்வுகளையும் புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்தியிருக்கலாம், காயப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இப்போது உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட உன் அப்பன் murugan உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீ நல்லது தான் செஞ்ச, எப்போவுமே நீ நல்ல எண்ணத்தோடு தான் எல்லாவற்றையும் செய்கிறாய் என புரிய வைக்க வந்துட்டேன். உனக்குன்னு யாருமே இல்லைனாலும் உன் அப்பன் murugan எப்போதும் உனக்கு துணைய ஆதரவா இருப்பேன் என் செல்வமே. நீ என்ன நினைக்கிறியோ அது எல்லாவற்றையும் உன் விருப்பம் போல நடத்தி முடிக்கிறதுக்கும் உன் வாழ்க்கையில வெற்றியை தர்றதுக்காகவும் தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். இனி எப்போதும் எல்லா நாளும் நீ சிரிச்சு சந்தோஷமாக இருக்கும்படி உன் தேவைகளையெல்லாம் உனக்கு நிறைவேற்றி தரப்போறேன்.
உனக்கு வழிகாட்டியாக நான் இருப்பேன்ற நம்பிக்கையோடு நீ சந்தோஷமாக இரு. நீ என்கிட்ட வச்ச எல்லா வேண்டுதல்களையும் நான் செவிசாய்த்து கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். இந்த வருடம், இந்த மாதம், இந்த ஆடி மாதம் முழுவதும் முடியும் முன்பாகவே உன் மனசுல இருக்க அத்தனை ஆசைகளையும் நான் முடிச்சு கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வச்சிடுவேன் என் செல்வமே. உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக தான் இப்போது உன் வீட்டில் சில மாற்றங்களை செய்ய போறேன். இந்த மாற்றங்கள் உன் சூழ்நிலையை மாற்றும், உன் வாழ்க்கையை மாற்றும். அடுத்தடுத்து எல்லாமே நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையில மாற்றமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் கூட வந்திடும் என் செல்வமே. எப்பவுமே ஒரு விஷயத்துல உனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருந்ததுன்னா அதை அடைவதற்காக நீ முயற்சி செய்யும் போது பல தோல்விகளும் வலிகளும் வேதனைகளும் உன்னை நோக்கி வரதான் செய்யும். ஆனா நீ தான் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மன உறுதியோடும் விடாமுயற்சியோடும் உன் வாழ்க்கையை வாழ தயாராகணும். நீ முயற்சியை கைவிடாத வரைக்கும் உன் வெற்றியும் உன்னை கைவிடாது. என் அன்பு பிள்ளையான நீ உன் வாழ்க்கையில ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அடைவதற்கு தொடர்ந்து முயற்சி செய். ஒருபோதும் உன் முயற்சிகளிலிருந்து நீ பின்வாங்காதே. இது நாள் வரைக்கும் நீ பட்ட அவமானத்தையும் விமர்சனங்களையும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்து என் துணையோட உன்னை பலமிக்க ஆளா வெற்றி மிக்க மனிதனாய் மாத்தி காட்டுறேன் என் செல்வமே. நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். உன் அப்பன் murugan உனக்குள் இருந்து உன்னை காப்பாத்தி எல்லா விஷயங்களையும் சரியா செய்ய வைக்க போறேன். உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி கொண்ட உன் அப்பன் murugan கண்டிப்பா உன் வாழ்க்கை நிலைய நல்லபடியாக உயர்த்தியே தீருவேன். நீ என்ன தேடி எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ஊர்ல இருந்தாலும் மனசுக்குள்ள அன்பாக என்னை நினச்சிக்கிட்டே முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா போதும். யாருக்கும் கெடுதல் செய்யாம, யாருக்கும் துரோகம் நினைக்காம, நல்ல விதமாக அன்போடும் பாசத்தோடும் அரவணைப்போடும் வாழ்ந்து காட்டக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். நீ எதை பார்த்தும் பயப்படாதே. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும் வரையிலும் உன் பக்கம் எதையுமே தீண்ட விட மாட்டேன். நீ மகிழ்ச்சியோட இருந்தீனா இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்ல காலமாகவே இருக்கும் என் செல்வமே. தூய சிந்தனையோடும் இறைபக்தியோடும் வாழக்கூடிய உன் வாழ்க்கையில இனி பல நன்மைகள் வந்து சேரப்போகுது. உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து தன்னம்பிக்கையை அதிகரித்து எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக ஆக்கி தரப்போறேன். உனக்கு என்ன வேணும்னு நீ என்கிட்ட கேட்டாலும் அது அனைத்தையும் உனக்கு தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு என் செல்வமே. நீ சிரித்த முகத்தோடு கூடிய சீக்கிரம் எனக்கு நன்றி சொல்வதற்காகவே இந்த murugan ஆலயத்தை தேடி வரப்போற. உன்னை என்கிட்ட வர வச்சு அழகாக வாழ வைக்க ஆசீர்வதிக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே.
நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு தரதான் போறேன். உனக்கு என்ன வேணுங்கிறத மட்டும் நீ கவலைப்பட்டுக்கிட்டே கேட்காம, நடக்குமோன்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே கேட்காம, வருத்தத்தோடு கேட்காம, சிரிச்ச முகத்தோடு சந்தோஷமாக கேளு. கண்டிப்பா உன் சோகங்கள் அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan கூடிய விரைவில் உன்னை ஆனந்தமாய் வாழ வைப்பேன். நீ எனக்கு நன்றி சொல்றதுக்காக மட்டுமே என் ஆலயத்துக்கு வரும்படியும் எல்லா வசதி வாய்ப்புகளையும் உன் வாழ்க்கையில உனக்கு கொடுக்க போறேன். உனக்கு வரும் துன்பங்களை நினைச்சு நீ ஒருபோதும் துவண்டு போகாதே. அதுக்கு பதிலா நடப்பவையெல்லாம் நன்மைக்கே நடக்குதுன்னு நம்பு. சகல வளங்களையும் பெற்று சந்தோஷத்தோடு நீ இன்பமாய் வாழும்படி இந்த murugan உனக்கு துணை நிற்க போறேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை காத்தருளக்கூடிய தெய்வமாக நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? வாழ்க்கைங்கிறது கடினமும் அல்ல, வாழ்வது அவ்வளவு கஷ்டமும் அல்ல. ஆனா உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களை சமாளிச்சுக்கிட்டு வாழ்றது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனா நான் சொல்றதை கேட்டு புத்திமதியோடு நீ பொழைக்க ஆரம்பிச்சிட்டீன்னா எல்லாத்தையும் கூட சுலபமாக உன்னால் சமாளிக்க முடியும். எல்லையே இல்லாத இந்த பிரபஞ்சத்திடம் நீ தன்னம்பிக்கையோட எதை கேட்டாலும் அது கண்டிப்பாக உனக்கு கிடைச்சே தீரும். வாழ்க்கையில ஏமாந்துட்டோமேன்னு ஒருபோதும் நினைக்காத. யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் எண்ணம் எனக்கு இல்லைன்னு கர்வத்தோட தலை நிமிர்ந்து நில்லு. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறாங்களோ அதே தூரத்தில் வாழ கற்றுக்கிட்டீன்னா உனக்கு எந்த நஷ்டமும் கஷ்டமும் பிரச்சனையும் கூட இல்லை என் செல்வமே. நீ எப்போதுமே ஒருத்தருக்காக பரிஞ்சு பேசி இன்னொருத்தர் கூட சண்டை போடாத. ஏன்னா காலம் மாறும்போது நீ யாருக்காக பரிஞ்சு ஆதரவா தோள் கொடுத்து துணையா நின்னியோ அவங்க உன்கிட்ட சண்டை போட்டுட்டு அவங்க எதிரி கூட போய் ஒன்னா சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு உன்னை ஏதோ குற்றவாளி மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் எப்போதும் ஆதரவா நிற்கிறது வேற, ஆதரவா பேசுறது வேற. யாருக்கும் ஆதரவாக சாதகமாக பரிந்து பேசி நீ ஒருபோதும் பிரச்சனைகள்ல சிக்கிக்கொள்ளக்கூடாது. உனக்கு வலியையும் வேதனையும் கொடுக்கும் மனிதர்களை மறந்து உன்னை குறை சொல்லி குற்றம் சாட்டுபவர்களை மன்னித்து உனக்கு துரோகம் செய்பவர்களையெல்லாம் விட்டு ஒதுங்கி போய் உன்னை காயப்படுத்துறவங்கள கண்டுக்காம கடந்து போயிரு. உன் வாழ்க்கையில உனக்கு நல்லது செய்வதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். அதனால என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நினைச்சினா அத்தனை விஷயங்களும் கண்டிப்பா நல்லதாகவே உன் வாழ்க்கையில வந்து சேரும் என் செல்வமே.
எந்த விஷயத்தையும் ஒரே மாதிரி யோசிச்சினா வாழ்க்கையில ஒரே நிலைமையில தான் இருப்ப. மாற்றி மாற்றி எல்லா விஷயங்களையும் யோசனை செய்யும் போது, புதிது புதிதாக சிந்தனை செஞ்சு காரியங்களை செய்யும் போது தான் மாற்றங்கள் வாழ்க்கையில வருங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி போறது கூட ஒரு வகையில நல்ல நாகரிகம்தான். எப்போது யார் உன்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிறாங்களோ, மதிப்பு கொடுத்து மரியாதையோட பேசி பழகுறாங்களோ அவர்களுக்காக நீ விலகி விட்டு கொடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் உன்னை மதிக்காம அலட்சியமாக நினைக்கிறவங்களை விட்டு நீ விலகி போயிடணும் என் செல்வமே. நீ தனியாக இருக்க, உனக்கு துணையாக யாரும் இல்லை, உனக்கு உதவி செய்ய ஒரு உறவுகளும் இல்லை, உனக்கு ஆதரவாக அவசரத்துக்கு வந்து நிற்க கூட யாருமே இல்லைன்னு நினைக்காத. எப்பவுமே உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருந்துக்கிட்டே தான் இருக்கேன். வாழ்க்கையில் உனக்கு நல்வழி காட்ட உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது வலியையும் வேதனையும் கொடுத்த மனிதர்களையெல்லாம் மறக்கவும் மன்னிக்கவும் தயாராயிரு. கண்டிப்பா எந்த வகையிலும் எந்த விஷயத்திலும் யார் மூலமாகவும் இனிமே உனக்கு தோல்வியே வராது. இந்த ThiruchendurMurugan நானே உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த அத்தனை காரியங்களிலும் வெற்றியை கொடுக்க போறேன். உன்னை தேடி வந்த பகையாளிகளும் எதிரிகளும் கூட உனக்கு துணைய ஆதரவா திசை மாறி உன் பக்கமே நிற்கும்படி நான் அற்புதம் செய்வேன் என் செல்வமே. இனிமே உன் மனசுல எந்த கலக்கமும் வேண்டாம். உன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும்படி உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் தீர்க்க போறேன். தீப ஒளி போல உன் வாழ்க்கை இனி பிரகாசமாக இருக்க போகுது. உன் மனசை வாட்டி வதைக்கிற அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு பசுமையான நல்ல மகிழ்ச்சியான உன் நினைவுகளை உனக்கு கொடுப்பேன். நீ நினச்சி நினச்சி சந்தோஷப்படும்படியாக நல்ல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன்னுடைய அடுத்த கட்ட பயணத்துக்கு தயாராரு. மறுபடியும் உன்னை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்தில் கண்டிப்பாக சேர்த்திடுவேன் என் செல்வமே. எல்லாமே நன்மைக்கே நீ தயாரா இருக்கும்போது உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நீ விரும்பியது போல நான் நடத்தி முடிப்பேன். நதி போல நீ ஓடிக்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில எந்த இடத்திலும் நீ தடைப்பட்டு போகாம, தடங்களை பார்த்து மிரண்டு போகாம, துணிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு ஓடி போகும்போது உனக்கான உயர்வான இடத்தை நீ சென்று சேருவாய் என் செல்வமே. எதை யோசிச்சாலும் நல்லா நிதானமா யோசிச்சு செயல்படு. அதே போல நீ செயல்படும் போது இது நல்லபடியா வெற்றிகரமாக தான் முடியும்னு உறுதியான நம்பிக்கையோடு செயல்படு. எந்த விஷயத்தையுமே நீ நம்பிக்கையோடு யோசிக்கும் போதும் நம்பிக்கையோடு செய்யும் போது தானே அது உனக்கு வெற்றியை கொடுக்கும்.
அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கும் போகிறதா இருந்தாலும் மனநிறைவோடு விட்டு கொடு. ஏன்னா மன நிறைவுங்கிறது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம். மன நிறைவு இல்லாமல் எல்லாத்தையும் குறப்பட்டுக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில் சிரிப்பும் சந்தோஷமும் இல்லாமல் போயிடும். அதனால எல்லா சின்ன சின்ன விஷயங்களை கூட மன நிறைவோட மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிட்டீன்னா நிம்மதியும் சந்தோஷமும் உன் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாக இருக்கும். உன் கஷ்டத்தை எல்லாம் நீக்கி உனக்கான நல்வழியை காட்டுவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். என்னதான் நான் உனக்கு சோதனைகளை கொடுத்தாலும் என்னையே கதின்னு நம்பி இருக்கக்கூடிய உன்னை இனிமே ஒரு நிமிஷம் கூட விட்டு விலக மாட்டேனேன் செல்வமே. இத்தனை நாளாக கஷ்டப்பட்ட உனக்கு இனிமேதான் ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி தரப்போறேன். என் திருவடியை சரணடைந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி கிடைத்து நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய்.